வணக்கம், என் பேர் Akansha. நான் பிட்ஸ்பர்க்ல இருக்கேன். இன்றைக்கு இரண்டு நண்பர்கள் பத்தி ஒரு கதை சொல்ல போறேன். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நாள், பிட்ஸ்பர்க் நகரம். அனீஷும் அனன்யாவும் வானத்தை பார்த்து சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு பத்து வயது. திருக்குறள் மிகவும் பிடிக்கும். தினமும் மாலையில் திருக்குறள் பேசி பழகுவார்கள். அனன்யா அகர முதல எழுத்தெல்லாம் என்று ஆரம்பித்தால் அனீஷ் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று முடிப்பான். திடீரென்று அனீஷுடன் அப்பாவுக்கு வேலை மாற்ற செய்தி வந்தது. இரண்டு பேரும் சோகமானார்கள். தினமும் சேர்ந்து விளையாட முடியாது என்று வருத்தப்பட்டார்கள். அனீஷ் குடும்பம் வேறு ஊருக்கு சென்றது. இப்போ நவம்பர் மாதம் பதினாறாம் நாள் தீபாவளி பண்டிகை. அனீஷ் ஒளியின் திருவிழாக்கு பிட்ஸ்பர்க் திருப்பி வரப்போகிறான். அனன்யா மனதில் சந்தோஷமும் ஆசையும் மிகவும் இருந்தது. ஆனால் அனீஷை பார்த்ததும் அதிர்ச்சி. கண்ணாடி போட்டு குண்டாகி இருந்தான். ஏன் என்று அனன்யா கேட்டாள். ஆன்லைன் வகுப்பு ஆரம்பித்தவுடன் கணினி நிறைய நேரம் பார்த்தேன் என்று சொன்னான். மேலும் மாலை நேரத்தில் எலக்ட்ரானிக் சாதனங்களோடு விளையாடினேன். உனக்கும் ஆன்லைன் வகுப்பு தானே என்று கேட்டான். ஆமாம், ஆனால் நான் மாலை நேரத்தில் புத்தகங்கள் படிப்பேன். பின்பு அம்மாவுடன் விளையாடினேன். தொழில்நுட்பம் நல்லதுதான். அதனுடன் கற்க முடியும், விளையாட முடியும், இந்தியாவில் இருக்க தாத்தா பாட்டி கூடவும் பேச முடியும். ஆனால் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுதானே என்று கேட்டா கேட்டாள். ஆமாம், இந்த தீபாவளி பண்டிகையில் தொழில்நுட்ப தீமைகளை அழித்து நானும் புத்தகங்கள் வாங்கி படிப்பேன் என்று சபதம் எடுத்தான். வரப்போகிற புது ஆண்டில் நீங்கள் என்ன உறுதிமொழி எடுக்கப் போகிறீர்கள்? நன்றி, வணக்கம்.